அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம என்னுடைய Sabarimalai பயணத்தின் போது எருமேலி அந்த இடத்தை பற்றிய ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நாங்கள் கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு 15/11 அன்று இரவு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொண்டோம். அதன் அடுத்த நாள் 16ஆம் தேதி பவானி, சென்னிமலை, சிவன்மலை அந்த கோவிலெல்லாம் நாங்கள் தரிசனம் செஞ்சுட்டு சுமார் இரவு 2 மணி அளவில் நாங்கள் இந்த எருமேலி என்ற இடத்துக்கு நாங்கள் வந்தோம். எப்பயுமே நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா ஈவினிங் நாங்கள் கடந்த ஆண்டுலாம் சாயங்காலம் ஒரு 4-5 மணி அளவில் வருவோம். இந்த வாட்டி எங்களுக்கு ரொம்ப டைமிங் லேட் ஆகிட வச்சு நைட்டு 2 மணிக்கு இந்த இடத்துக்கு நாங்கள் வர வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் ஆயிடுச்சு. அதே போல் அந்த இரவே பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணி விடிஞ்சா கார்த்தி 1 முதல் நாள் தரிசனம். அப்போதே பார்த்தீங்கன்னா இங்கே அந்த இரவிலையும் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. ஓரளவுக்கு ஐயப்ப பக்தர்கள் வந்து அந்த பேட்டை துள்ளி விளையாடிட்டு அவங்க போயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆற்றுல குளிச்சுட்டு அவங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு அதிகமாகவே இருந்தாங்க. இப்போது முதல்ல நம்ம பேட்டை தர்மசாஸ்தாவை தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து தான் நம்ம பேட்டை துள்ளலை ஆரம்பிப்போம். இப்போ நாங்கள் உள்ளே போகிற இடம் பார்த்தீங்கன்னா பேட்டை தர்மசாஸ்தா கோவில். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற இடம் ஃபுல்லாகவே, ஏன்னா நைட்டு 2 மணின்னு சொல்கிறதால கோவில் எல்லாமே நடை சாத்தி தான் இருந்தது. எங்களால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டை தர்மசாஸ்தாவை எப்பயுமே நாங்கள் பார்த்தது கிடையாது. அந்த கோவில் டைமிங் ஓப்பனிங் டைமிங்கில் எங்களால் அங்கே தரிசனம் செய்ய முடியல. நாங்கள் போகும்போதெல்லாம் எப்பயுமே மூடிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த பயணத்துலேயும் இரவு நாங்கள் 2 மணிக்கு போக வச்சு நடை சாத்தி தான் இருந்தது. அந்த பேட்டை தர்மசாஸ்தாவை நாங்கள் சுற்றி வந்துட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடாக கீழே இறங்கி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது ஒரு இடம். அந்த ஒரு மலை மேலே, அதாவது ஒரு இந்த மரத்தை சுற்றி மேலே ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். அங்கேயும் போயிட்டு நாங்கள் தரிசனம் செஞ்சுட்டு அந்த வாவருடைய சமாதி இருக்குது பார்த்தீங்களா, பள்ளிவாசல், அந்த இடத்துல இருந்து தான் நம்ம பேட்டை துள்ளலை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அங்கேருந்து தான் எங்களுடைய பேட்டை துள்ளலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், நடை சாத்தி தான் இருக்குது. கோவிலை ஒரு சுற்று சுற்றி முடிச்சுட்டு இங்கிருந்து நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயே நம்ம இறங்கி போவாங்க.
அதே போல் இந்த பேட்டை துள்ளலுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கலர் பவுடர் எல்லாமே பார்த்தீங்கன்னா விற்பாங்க. அதுக்கு அடுத்தது அந்த மர கிளைகள் மாதிரி ஒரு சில தழைகள் இருக்கும், அதுவும் அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சில ஆயுதங்களும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? எல்லாமே நம்ம வாடகைக்கு வாங்கிக்கலாம். அதே போல் முக்கியமாக இந்த எருமேலி பேட்டை துள்ளலுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய அதாவது Sabarimalai பயணம் போகிற ஐயப்ப பக்தர்களுடைய அவங்களுடைய குழுவில் யாராவது கன்னி சாமிகள், அதாவது முதல் முறையாக மாலை அணிந்து வர கன்னி சாமிகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த எருமேலியில் பேட்டை துள்ளியே ஆகணும். அது ஒரு காலாகாலமாக பார்த்தீங்கன்னா அது வர ஒரு வழக்கம். அதனால எங்களுடைய பயணத்தின் போது மொத்தம் நாங்கள் ஒரு 48 பேர் நாங்கள் போயிருந்தோம். இதில் 4-5 சாமிகள் பார்த்தீங்கன்னா கன்னிசாமி. அதில் என்னுடைய மகள் பார்த்தீங்கன்னா கவிஸ்டி, அவளும் பார்த்தீங்கன்னா கன்னிசாமி தான். அந்த காரணத்தால் தான் கன்னிசாமிகள் இருக்கிற காரணத்தால் நாங்கள் வந்து எருமேலியில் வந்து பேட்டை துள்ளிட்டு நாங்கள் போகிறதுக்கோசம் வந்தோம். சப்போஸ் ஒரு சில பக்தர்கள் அவங்க அந்த ஒரு 4-5 ஆண்டுகள் பிறகு வராங்க பார்த்தீங்களா, கண்டினியூவாக அவங்களாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த இடத்த அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா கன்னிசாமிகள் இல்லாத வச்சு. ஆனால் முதல் முறையாக வர கன்னிசாமி நம்மளுடைய பயணத்தில் நம்மளுடைய குரூப்பில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பேட்டை தர்மசாஸ்தாவை தரிசனம் செஞ்சுட்டு இந்த பேட்டை துள்ளலை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம நிலக்கல் பம்பா சன்னிதானம் போயிட்டு நம்ம ஐயனை நம்ம தரிசனம் செய்யறதா சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நாங்கள் எல்லா கலர் பவுட்ரு எங்களுக்கு தேவையான இது எல்லாமே நாங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். வாங்கிட்டு அங்கே அந்த இதுவாண்ட பார்த்தீங்கன்னா பாபர் மசூதியாண்ட மேலக்கார் இருப்பாங்க, அவங்கள நம்ம புக் பண்ணலாம். இல்லைன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணதுக்கான அலுவலகம் இருக்குது. நம்ம டைரெக்டாக அவங்ககிட்டயே போயிட்டு பேசிக்கலாம். அவங்கக்கிட்ட பேசுனதுக்கப்புறம் அவங்க ஒரு 300-350 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அவங்கள புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து அங்கே தர்மசாஸ்தா கோவில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம போகணும். அதாவது அது வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா மேலே அடிச்சுன்னு வருவாங்க. நம்ம போகும்போது நம்ம அந்த பவுட்ரு கலர் பவுடர்களை பூசிக்கின்னு அங்கே இருக்கிற ஆயுதங்கள்லாம் நம்ம வாங்கணும் பார்த்தீங்களா வாடகைக்கு, அதை நம்ம எடுத்துக்கின்னு நெக்ஸ்ட்டு அந்த தய கிளைகள் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்துன்னு போகலாம். அதே போல் இந்த கன்னி சாமிகளுக்கு இங்கே அந்த ஒரு கத்தி மாதிரியும் நெக்ஸ்ட்டு சரங்குத்தி வாங்கி தருவாங்க. அதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம Sabarimalai ஏறும்போது சபரி பீடத்தாண்ட நம்ம அங்கே போயிட்டு நம்ம சொருகுவோம். அது ஒரு சாங்கி. அதை பாருங்கள், இது எங்களுடைய குரூப் தான். எல்லாம் பாருங்கள் வந்துக்கின்னு இருக்காங்க ஆடிக்கின்னு. அங்கே என்னுடைய அம்மாவும் என்னுடைய பொண்ணும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நடந்து வந்துன்னு இருக்காங்க. நானும் என்னுடைய அம்மா, என்னுடைய மகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணனுடைய பையன், மொத்தம் நாங்கள் ஒரு 5 பேர் போனோம் இந்த வாட்டி. இரவு 2 மணி ஆனாலும் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்குமே சோர்வு இல்லை. அந்த அளவுக்கு தூங்கி எழுந்து, அதாவது பஸ்ஸில் வரும்போது ட்ராவலில் எல்லாருமே தூங்கிட்டாங்க. இருந்தாலும் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் பார்த்தீங்கன்னா ஆடி பாடிக்கின்னு அந்த மேலக்காருக்கு ஏற்ற மேலே தாளத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கின்னு வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி மாதிரி இருந்தது இந்த இடம். அப்படியே கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை.
அப்படியே பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு சாஸ்தா கோவிலாண்டே வந்துட்டோம். இது வரைக்கும் அந்த மேலக்காரர் நம்மளை இட்டுன்னு வந்து விட்டுட்டு போவாங்க. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா முதல் நாள் தரிசனத்துக்கு. இங்கேயே பாருங்கள் அந்த கிளைகள் அந்த இலைகள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது முன்னாள் பார்த்தீங்கன்னா நடை ஈவினிங் 5 மணிக்கு திறந்திருக்கோம். 5 மணிலிருந்து சுமார் 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் செஞ்சுருப்பாங்க. அடுத்தது அதன் பிறகு போன பக்தர்கள் கார்த்திகை 1ஆம் தேதி தரிசனம் செய்யறதுக்கு போன பக்தர்களுடைய கூட்டம் தான் இது. அன்று ஒரு நாளுக்கே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் போயிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கீழே இருக்கிற அந்த இலைகளை வச்சே நம்ம பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிடலாம். நாங்கள் போகும்போது எந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் சபரிமலையோடைய வீடியோவை நான் அப்லோட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு தரேன். அடுத்தது என்னுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு சபரிமலை பயணம் 2024ன்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் போயிட்டு பாருங்கள்.
இந்த சபரிமலை பயணத்துடைய வீடியோக்கள் எல்லாமே நான் அதில் ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதே போல் இந்த கோவிலுடைய நடையும் பார்த்தீங்கன்னா சாத்தி தான் இருந்தது. நாங்கள் அப்படியே என்ன பண்ணோம், கோவிலை ஒரு சுற்றி சுற்றி வந்து இங்கே தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காவை உடைப்போம். ஒரு சிலர் அந்த பேட்டை துள்ளலாண்ட தேங்காய் உடைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த வாவர் சமாதியில் தேங்காய் உடைப்பாங்க. நாங்கள் இந்த இடத்துல வந்து தான் நாங்கள் தேங்காவை ஒரு தேங்காய் நாங்கள் உடைப்போம். ஏன்னா அது அவங்கவுங்களுடைய அது அவங்கவுங்களுடைய சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க, எங்கெங்கே உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு. எங்களோட குரூப் எல்லாம் வந்து இங்கே தான் நாங்கள் தேங்காயை உடைச்சோம். உடைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல குளிச்சு முடிச்சுட்டு இங்கிருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், சபரிமலை பயணத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது நடந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸில் தான் நாங்கள் போக போகிறோம். அதே போல் இங்கிருந்து நிலக்கல் போயிட்டு நிலக்கல்லிருந்து பம்பா, அங்கிருந்து நம்ம தரிசனம் போயிட்டு சாமியை தரிசனம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நாங்கள் இந்த இடத்துல இருந்து முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3, 3:30 ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு குளிச்சு முடிச்சுட்டு நாங்கள் பஸ்ஸு ஏறந்து 4, 4:15 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விடியற்காலை 4:15 ஆயிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் நிலக்கல்ல போயிட்டு அங்கேருந்து அவங்களுடைய கேரளா கவர்மெண்ட்டுடைய பஸ்ஸில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா பம்பா போனோம். நம்மளுடைய பெரிய வண்டி, அதாவது பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே அலோடு இல்லை. சரிங்களா? அதை நீங்கள் அந்த வீடியோவில் போயிட்டு பாருங்கள். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சன்னிதானத்தை, அதாவது பம்பாவில் இருந்து மேலே போயிட்டு தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ அதில் இருக்கும். நீங்கள் போயிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவர் எங்களுடைய அண்ணன். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து நாங்கள் தேங்காய் உடைக்க பாருங்கள். என்னுடைய பொண்ணு தான் பார்த்தீங்கன்னா தேங்காய் அது உடைச்சிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லைனாக எல்லோரும் உடைச்சிட்டு அடுத்தது நாங்கள் குளிக்கிறதுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.